நவம்பர் ஒம்பது பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த ஐப்பசி பஞ்சமி இந்த இலை கிடச்சது அப்படின்னா விட்டுடாதீங்க கடைசி வரையும் உங்கள் காலம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கடனே இருக்காது கமெண்ட்டில் ஓம் வாராகித்தாயே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க இப்போ பதிவை பார்க்கலாம் ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பஞ்சமியாக இருக்கு அன்றைய தினம் பார்த்திங்கன்னா சதுர்த்தி எப்போ முடியுது எப்போ பஞ்சமி ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அன்னைக்கு காலையில் பத்து இருபத்தி அஞ்சு வரையும் சதுர்த்தி இருக்குது அதற்கு பிறகு பஞ்சமி திதி ஆரம்பிக்குது உங்களுக்கு அடுத்த நாள் வந்து பத்தாம் தேதி வரையுமே பஞ்சமி திதி இருக்கு அடுத்த நாள் பத்தாம் தேதி காலையில் எட்டு வரையும் பஞ்சமி திதி அதற்கு பிறகு சஷ்டி திதி ஆரம்பிக்குது இப்போ அன்றைய தினம் ராபு காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில நாலரை டு ஆறு யமகண்டம் பனிரெண்டு டு ஒன்றரை குளிக மூணு டு நாலரை சரி இன்றைய நாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி எதனால மிகவும் சக்தி வாய்ந்த நாள் எதனால இந்த பரிகாரத்தை நம்ம இன்றைய தினம் தவறவிடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த நேத்திரம் ஜீவன் அப்படின்னு சொல்லக்கூடியது அது வந்து பரிகாரங்களுக்கு மிகவும் உகந்தது இந்த நேத்திரம் அப்படிங்கிறது ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு இருக்கும் ஜீவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்று முழுவதும் முழு வாழ்க்கை இந்த நேத்திரம் அப்படிங்கிறது ஒரு சில நாட்கள்ல ஒரு கண் குருட்டு அப்படின்னு இருக்கும் ஜீவன் வந்து அரை வாழ்க்கைன்னு இருக்கும் இந்த நேத்திரம் அப்படிங்கிறது இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு வரக்கூடிய நாளும் ஜீவன்கிறது முழு வாழ்க்கைன்னு வரக்கூடிய நாள்லயும் இந்த பரிகாரங்களை செய்யும்போது அதனுடைய சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும் அது மட்டும் இல்லை இன்றைய தினம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்தது ஏன்னா இந்த தான் நம்ம இந்த கண் திருஷ்டி ஏவல் பில்லி சூனியம் இது மாதிரி தீய சக்திகளை விரட்டுவதற்கு இந்த வாராகி தாயை நினைத்து அதாவது தீய சக்திகள்னால் இந்த மாதிரி ஏவல் பில்லி சூனியம் மட்டும் இல்லை நமக்கு அடுத்தவர்களால் வரக்கூடிய பொறாமையினால் கண் வரக்கூடிய பாதிப்புகள் அதில் இருந்து போவதற்கும் எதிரிகள் சூழ்ச்சிகள் அதாவது வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ சொந்தக்காரவங்களே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர் தான் நமக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இவன் எப்பிட்றா வளர்ச்சி ஆகுறான் இவன் மட்டும் எப்படி இவ்வளோ நல்லா இருக்கான்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இப்போ அவர்களுடைய சூழ்ச்சி அவர்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் அவங்களோட கண் பார்வையினால் வரக்கூடிய கஷ்டங்கள் கந்திருஷ்டியினால் வரக்கூடிய பாதிப்புகள் இதில் இருந்து மீள்வதற்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையில செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் இன்றைய தினம் பஞ்சமி திதியாகவும் இருப்பதனால நம்ம வாராகி அம்மனை நினைச்சி இந்த பரிகாரத்தை செய்யுங்க சரி இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் இந்த இலை வந்து எல்லாருக்குமே ஈஸியா கிடைக்கக்கூடிய தான் கற்பூரவல்லி இலை இது வந்து தன வசிய மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க சில மூலிகைகள்லாம் எல்லாம் அது இருக்கக்கூடிய இடம் ஃபுல்லா ஒரு நறுமணம் வீசும் அந்த மூலிகை எல்லாமே பாத்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் உடையது நம்ம வீட்ல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் தீய சக்தி இதெல்லாம் போக்கக்கூடிய சக்தி அந்த இலைகளுக்கெல்லாம் இருக்கும் ஆனா எந்த மூலிகையை நீங்க பறிச்சாலும் அந்த மூலிகையை சாயந்தரம் ஐந்து மணிக்கு மேல பறிக்க சூரியன் மறையறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எந்த ஒரு மூலிகையும் நம்ம பறிச்சு வச்சுக்கணும் இந்த பஞ்சமி திதி செய்ய போறீங்க அப்படின்னா முதல் நாளே நீங்க இந்த மூலிகையை வந்து பறிச்சு வச்சுக்குங்க இந்த மூலிகையை பறிக்கும்போது நம்ம வந்து எப்பவுமே மூலிகையிட்ட மனதார மன்னிப்பு கேட்டுவிட்டு என்னுடைய தேவைக்காக உன்னை பறிக்கிறேன் என்னை மன்னிச்சுரு சர்வதோஷம் நசி நசி அப்படின்னு தான் மூலிகையெல்லாம் நம்ம பறிக்கணும் தீட்டு காலத்தில் மூலிகையெல்லாம் தொடக்கூடாது இந்த மாதிரி மூலிகையை கண்டிப்பாக தொடவே தொடக்கூடாது சில பேர் நினைப்பாங்க இந்த இலையை பறித்து இப்படி நம்ம செஞ்சுட்டா உடனே நமக்கு வந்து கடன் சுமை போயிடுமா வீட்டில் கஷ்டம் போயிடுமா அப்படின்னு நினைப்பாங்க சாதாரணமாக இருக்கக்கூடிய செடிகள்கிட்ட பேசினாவே அந்த செடிகளுக்கு கேட்கும் அப்படிம்பாங்க இந்த மாதிரி மூலிகை செடிகளை நம்ம வந்து தொட்டு அதனிடம் நம்ம நம்மளுடைய வேண்டுதலை சொல்லும்போது நம்மளுடைய வேண்டுதல் பழிக்கும் மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல் சொல்லுவாங்க இந்த பிரபஞ்சம் வந்து சில தாவரங்கள் மூலமாக அதாவது மூலிகைகள் மூலமாக நமக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கும் அப்படின்னு சித்தர்களும் முனிவர்களும் சொல்லியிருக்காங்க இந்த பஞ்சமியில பல பஞ்சமி இருக்கு கருட பஞ்சமி நாக பஞ்சமி தனிஷ்டா பஞ்சமின்னு ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கேன் மாதம் மாதம் ரெண்டு பஞ்சமி வரும் வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமின்னு இந்த வளர்பிறை பஞ்சமியில திருமண தடை இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி செய்வதற்காக குழந்தை பாக்கியத்துக்காக வீடு மனை வாங்குவதற்காக இந்த மாதிரி விஷயங்களுக்காக செய்யலாம் பொதுவாக பஞ்சமி திதியில நீங்க எந்த வேண்டுதல் எதுக்கு வச்சீங்கன்னாலுமே அது பளிக்கும் இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இதை சொல்லலாம் பஞ்சமி அப்படின்னாவே அஞ்சு அப்படிங்கிற எண்ணை குறிக்கக்கூடியது குபேரனுக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படிங்கிற எண் வந்து மிகவும் உகந்தது சரி இந்த ப பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த பரிகாரத்தை ராவுகாலம் யமகண்டம் இந்த நேரத்துல கண்டிப்பா செய்யாதீங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்வதுதான் சிறப்பு நீங்க வந்து அந்த நேரத்துல நான் செய்ய முடியல எனக்கு வெளியில போற வேலை இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த ராவுகாலம் யமகண்டம் தவிர எந்த நேரத்துல வேண்டுமானாலும் செய்யலாம் இந்த பரிகாரத்தை நமக்கு செய்வதற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கற்பூரவல்லி இலை இருந்தால் போதும் சில பேர் வந்து பஞ்சமி திதி அதனால் அஞ்சு கற்பூரவல்லி இலை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க தேவையில்லை ஒரே ஒரு கற்பூரவல்லி இலை இருந்தால் போதும் ஆனால் அஞ்சு கிராம்பு அவசியம் வைக்கணும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்து பச்சை கற்பூரம் இதுவும் வந்து ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்குங்க அடுத்தது இதனுடன் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரங்கள்ல அவ்வளவு முக்கியமானதாக சொல்லப்படுகிறது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை போக்கி நேர்மறை சக்தியை வீட்டில் பெருக செய்வது அப்படின்னா இந்த வெண்கடுகுக்கு நிகர் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம் இந்த வெண்கடுகு இதுவும் எண்ணி ஐந்து வெண்கடுகு இருந்தா போதும் இப்போ என்ன செய்யணும் ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்குங்க இல்லை அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்குங்க இப்போ அதில் அந்த கற்பூரவல்லி இலைய வச்சுருங்க அதன் மேலே அஞ்சு கிராம்பு அது கூட அஞ்சு பச்சை கற்பூரம் இதனுடன் ஐந்து அந்த வெண்கடுகு இதை வச்சுக்கோங்க இதை வச்சுட்டு இதன் மேல ரெண்டு சூடத்தை வச்சுக்குங்க கற்பூரம் ஒரு சில வீடுகளில் ரொம்ப கொஞ்சமா சின்னதா இருந்தது அப்படின்னா அதனுடன் சூடத்தை சேர்த்துக்கலாம் இத வந்து பூஜை அறையில வைங்க வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் இந்த தீபத்தை ஏத்தி வாராகி அம்மன் சிலையோ படமோ இருக்கு அப்படின்னா அதுக்கு காட்டுங்க எங்க வீட்டுல வாராகி அம்மன் இல்ல வாராகி அம்மன் சிலை இல்ல அப்படின்னாலும் சரி உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைச்சுக்கிட்டு இந்த தீபத்தை காட்டுங்க காட்டிட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கங்க இப்ப இதை வந்து வீட்டோட நடு ஹால்ல கொண்டு வந்து வைங்க வச்சுட்டு வீட்ல இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி எல்லாருமே உட்காந்து அதை சுத்தி அந்த தீபத்தை பார்க்கலாம் பார்த்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை சொல்லி வேண்டிக்கிங்க இதில் இருந்து வரக்கூடிய நறுமணமானது உடம்புக்கு மட்டும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பதில்லை இந்த வாசமானது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை தரும் எல்லாருமே பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இது சாம்பல் ஆயிடும் பார்த்தீங்களா அந்த சாம்பலை வந்து கால்படாத இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல செடி அடியில் போடலாம் இல்லை எங்கே கால் இடம் அங்க போட்டுடுங்க மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்